ஓகே, இந்த எபிசோட் எதை பற்றி பேச போகிறோம் அப்படின்னா, இந்த தலைமுறை காதலில் யார் பெஸ்ட், பாய்ஸா கேர்ள்ஸா அப்படிங்கிறது தான். ஏன் இந்த தலைமுறை அப்படின்னு குறிப்பிட்டு ஸ்பெசிஃபிக்காக சொல்கிறேன் அப்படின்னா, போன தலைமுறை வரைக்குமே பார்த்தீங்க அப்படின்னா கேர்ள்ஸால் பெருசாக எக்ஸ்பிரசிவாக இருக்க முடியாத சூழல் இருந்துச்சு. நான் எவ்வளோ லவ் பண்ணுறேன் தெரியுமா அப்படிங்கிறத ரொம்ப எக்ஸ்பிரஸாக சொல்ல முடியாத சூழல் இருந்துச்சு. இன்னும் சொல்ல போனால் லவ் ஃபெயிலியர் ஆனால் கூட அதையும் சொல்ல முடியாத சூழல் இருந்துச்சு. அப்போ பாய்ஸ் லவ் ஃபெயிலியர் ஆனால் தாடி வளர்க்குறது, தேவதாஸ் மாதிரி பாட்டு போடுறது, நாய்க்குட்டி வளர்க்குறது, இது மாதிரி பண்ணுறதுக்கு ஏதோ ஒன்று இருந்துச்சு. இங்கேயும் அதுக்கான ஆப்ஷன் இல்லாமல் இருந்துச்சு. லவ் ஃபெயிலியர் இல்லாமல் இல்லை, இருந்துச்சு. பட் அதை எக்ஸ்பிரஸ் பண்ணுறதுக்கு ஆப்ஷன் இல்லாமல் இருந்துச்சு. பட் ஆன் டேட்டில் பார்த்தோம் அப்படின்னா கேர்ள்ஸுக்கு இன்னைக்கு அவ்வளோ பிரச்சனை இல்லை. ஓரளவுக்கு எனக்கு ஒரு பிரேக்கப் இருந்துச்சு, ஐ ஹேட் அ பாஸ்ட் அப்படின்னு ஓரளவுக்கு சொல்ல முடியுறான ஒரு சின்ன சுச்சுவேஷன் உருவாயிருக்குன்னு வச்சுக்கலாம். கடந்த தலைமுறையை காட்டிலும் இந்த தலைமுறையில் கேர்ள்ஸ் கொஞ்சம் எக்ஸ்பிரசிவாக இருக்கிறாங்க அப்படிங்கிற பட்சத்தில் இந்த தலைமுறை காதல் ஆன் டேட்டில் இருக்கக்கூடிய லவ்ல யார் பெஸ்ட்டாக இருக்காங்க, பாய்ஸா கேர்ள்ஸா அப்படிங்கிற இதில் பேசலாம் அப்படின்னு நினச்சோம். ஸோ அப்படி நம்ம பேச இருக்க தலைப்பு என்ன அப்படின்னா, இந்த தலைமுறை காதலில் யார் பெஸ்ட், பாய்ஸ் விசஸ் கேர்ள்ஸ். எங்கேருந்து அங்கேருந்து போயிருமா?
இல்லை, பெண்களுக்கு எப்போவுமே முன்னுரிமை கொடுப்போம். இந்த தடவை ஆண்கள் கொடுத்துடலாம் நாங்கள் ஆசைப்படுறோம். இந்த உரிமையாக கேட்டு வாங்கிக்கலாம்னு நினைக்கிறோம்.
சரி, ஓகே, உங்களுக்கு ஆசைப்பட்டனால வாங்கிட்டு இருந்தே போயிடலாம். ஓகே,
எனக்கு என்ன தோணுது, கேள்வி கேட்கலையா?
கேட்கவே இல்லையடா, நீ எதை ரெடி பண்ணிட்டு வந்துட்டு நினைக்க. சரி, ஓகே, ஒன்று சொல்லு, பாய்ஸோட லவ் தான் பெஸ்ட்டு அப்படின்னு சொல்றதுக்கு ஏதாவது ஒன்று.
உண்மையிலே பசங்க லவ் பொறுத்த வரைக்கும் எப்படின்னா கூட ரொம்ப ஸ்பீடாக இருப்போங்க. இப்போ கூட ஒரு எக்ஸாம்பிளுக்கு எடுத்துக்காட்டு ஒன்று சொல்கிறேன். ரொம்ப நேரமாக அந்த பொண்ணு வந்து என்னைய இல்லை, நான் ப்ரிப்பரேஷன் கிடையாது, எடுத்துக்காட்டாக நடந்த விஷயம் ஒன்று சொல்கிறேன்.
ப்ரிப்பரேஷன் வேண்டாம்.
ரொம்ப நேரமாக அங்கேருந்து ஒரு பொண்ணு வந்து என்னை பார்த்து சிரிச்சுட்டே இருந்து, இல்லை என்னை பார்த்தா சிரிச்சாங்கன்னு நினச்சேன். நான் ரொம்ப சந்தோஷம்லாம் பட்டேன், பரவாயில்ல நம்மளை பார்த்து ஒரு பொண்ணு சிரிக்குது. திரும்பி பார்த்தா இவரை பார்த்து சிரிச்சு பேசிகிட்டு இருக்காங்க. அதுலேயே தெரிஞ்சிச்சு, அப்போ நம்ம பசங்க ஒரு பொண்ணு பார்த்தா கூட அந்த பொண்ணு லவ் பண்ணுறாங்களா அப்படின்ற மாதிரி கூட ரொம்ப ஸ்பீடாக இருக்கிறோம். அந்த மாதிரி தான் நானும் ரொம்ப ஸ்பீடாக இருந்தேன். அந்த ஸ்பீடு எக்ஸ்பிரஸ் ஸ்பீடு மாதிரி போகும்னு பார்த்தா கடைசியில் பேசஞ்சர் ட்ரெயின் மாதிரி மாறிடுச்சுண்ணே. அந்த மாதிரி தான் போயிட்டு.
மாப்பிள, இவன் தான் எங்கேயோ செமத்தியா வாங்கியிருக்கான்.
சரி, நான் திருப்பி மறுபடியும் கேட்குறேன், ப்ரிப்பரேஷன்லாம் வேண்டாம், நார்மலாகவே சொல்லு. பாய்ஸ் லவ் தான் பெஸ்ட்டு அப்படின்னு சொல்றதுக்கு ஏதாவது ஒன்று. மைக் கொடுத்துட்டான் பாரு.
சார், ஒரு இயல்பான ஒரு அன்பு இருக்குல்ல சார், அதோட நிறை குறைகளை அக்செப்ட் பண்ணி வாழ்றது தான் லவ். லவ்வே அக்செப்டன்ஸ்ல தான் ஸ்டார்ட் ஆகுது. லிட்ரலி எப்படின்னா, நம்ம ஒரு பொண்ணை பிடிச்சிருக்கு அப்படின்னா அந்த பொண்ணுகிட்ட போய் சொல்றோம்னா அவங்க அக்செப்ட் பண்ணாதான் அது காதலே முழுமையடையுது. ஸோ அந்த நிறை குறைகளை அக்செப்ட் பண்றது நாங்கள் தான் ஃபர்ஸ்ட். அவங்க கோவப்படுறதுல இருந்து ஒவ்வொரு இடத்துல இருந்தும் இந்த விட்டு கொடுத்து போற தன்மை எங்ககிட்ட அதிகமா இருக்கு. காதல ரொம்ப முக்கியமான ஒரு விஷயம் அதுதான். அதுவும் இல்லாம இந்த நிறை எல்லா டைமும் காதல் ஃபுல்லா நிறையாவும் இருக்காது, ஃபுல்லா குறையாவும் இருக்காது. வாழ்க்கையில எப்படி அப் அண்ட் டவுன்ஸ் இருக்கோ அதே மாதிரி காதல்லையும் அப் அண்ட் டவுன்ஸ் இருக்கும். அதை அக்செப்ட் பண்ணி வாழ்றதா முழுமையான காதல் சார்.
ஓகே, முக்கியமான ஒரு பாயிண்ட் சொன்னீங்க, அக்செப்டன்ஸ் அப்படின்னு முக்கியமான சொன்னீங்க. அதில் இந்தந்த விஷயங்கள்லாம் வந்து பாய்ஸ் வந்து ஒரு நிறை குறையெல்லாம் பார்க்காம அக்செப்ட் பண்ணிட்டு போயிட்டு இருக்கோம் அப்படின்னா என்ன சொல்வீங்க? ஒரு எக்ஸ்ட்ரீமாக சொல்லுங்களேன். இந்த ஒரு எக்ஸ்ட்ரீமாக கூட காதல்லாம் ஆண்கள் என்றைக்குமே அக்செப்டன்ஸோட தான் நகர்றாங்க.
கோவம் தான் ஃபர்ஸ்ட் அக்செப்டன்ஸ். அவங்க படுற கோவத்தை நாங்கள் அக்செப்ட் பண்ணிப்போம்.
எவ்வளோ கோவப்பட்டாலும் அக்செப்ட் பண்ணிக்கிற ஒருத்தர் இருக்கு.
அக்செப்ட் பண்ணிப்போம்.
ஓகே,
நாங்கள் கோவப்பட்டா அதை அக்செப்ட் பண்ண மாட்டாங்க. அதை வந்து இன்செக்யூரா ஃபீல் பண்றோம் அப்படிங்கிற மாதிரி நினைப்பாங்க. அவங்களோட கோவப்பட்டா ஒவ்வொரு வாட்டியும் நாங்கள் அக்செப்ட் பண்ணி தான் போறோம். சாரி கேட்கறதே ஃபர்ஸ்ட் நாங்கள் தான். அவங்க கிட்ட இருந்து சாரிங்கிறது வராது. நாங்கள் தான் ஃபர்ஸ்ட் சாரிங்கிறதே சொல்லுவோம்.